இதிகாசங்கள், சினிமாக்கள், கதைகளில் எப்படி வந்து அண்ணன் தம்பிகளுடைய ஒற்றுமையை வந்து பெரிய அளவில் பேசுகிற விஷயத்தை, படித்த விஷயத்தை நம்ம பார்த்துருக்கோமோ, நிஜ வாழ்வில் சினிமாவில் அப்படி ஒரு ஒற்றுமையான அண்ணன் தம்பிகள்னா அது தேவா சகோதரர்கள் தான். அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஏன்னா பஞ்சபாண்டவர்கள் மாதிரி வந்து deva, sabesh, murali, சம்பத், சிவா இப்படி வந்து இந்த அஞ்சு பேரையும் சொல்லிகிட்டே இருக்கலாம். அந்த அஞ்சு பேர் அண்ணன் தம்பிக்குள்ள அவ்வளோ பெரிய ஒற்றுமை. தேவாவுடைய வளர்ச்சிக்கு இவங்களுடைய வளர்ச்சிக்கு இந்த ஒற்றுமை தான் காரணம் அப்படின்னு இண்டஸ்ட்ரி முழுக்க ஒரு பேச்சாக இருந்தது. இன்னைக்கு இவருடைய சபேஷோடைய மரணம், அந்த மரணம் வந்து அந்த குடும்பமே நிலகுலைஞ்சு போயிட்டாங்க. வந்து தேவா வந்து அந்த மீடியா முன்னாடி மைக் முன்னாடி பேசிக்கிட்டே இருக்கிறார். வந்து முகத்தில் அவ்வளோ பெரிய சோகத்தை தாண்டி வந்து என்னுடைய ஒரு கை போயிடுச்சு, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல அப்படின்னு அந்த சொல்கிற விதம் இருக்கு இல்லைங்களா, அதாவது அதை தாண்டி வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பயங்கரமான ஒரு சோகம் அப்படி தழுவி நிற்குது. காரணம் என்னன்னா, சினிமாவில் அவ்வளோ சீக்கிரம் வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காதுங்க. சினிமாவில் வந்து நீங்கள் எந்த துறை எடுத்துக்கிட்டாலும் இந்த வாய்ப்பு வந்து அப்படி கிடைக்கவே கிடைக்காது. அப்படி வாய்ப்பு கிடைத்த பிறகு, ஒரு இட்டு வந்த பிறகு மனிதர்கள்லாம் மாறிடுவாங்க. வந்து மனிதனே மாறிடுவான், தான் வந்த நிலையெல்லாம் மறந்துடுவான். ஆனால் தேவா எப்படி அந்த முதல் படத்துல பார்த்தோமோ இன்னைக்கு வரைக்கும் அந்த பணிவு தான். திறமை பாதி பணிவு பாதின்னு தேவா சொல்லலாம். அப்படி பணிவு, அந்த பணிவை அப்படியே தொடர்ந்து இருக்கிறவங்க தான் இவங்க அண்ணன் தம்பிங்க. அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. நீங்கள் மற்றபடி பார்த்தீங்கன்னா அவருடைய தம்பி சம்பத்து, சிவா யாரும் பழக்கம் இல்லைனாலும் தேவா எந்த அளவுக்கு பழக்கமோ அதே போல் வந்து sabesh murali சொல்லலாம். ரெண்டு பேரும் வந்து இந்த பணிவு தான் இவர்களை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்துச்சு. இதுதான் வந்து இண்டஸ்ட்ரியில் சொல்லுவாங்க வந்து நீங்கள் வந்து பணிவாக இருந்தீங்கன்னா எங்கே வேணாலும் போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு உதாரணம். அதை தாண்டி வந்து திறமைன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தன்னிடம் என்ன இருக்குதோ அதை வெளிக்கொண்டு வந்து அதை அதை வந்து சேர்க்கறது, அதை வெளிப்படுத்துறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். நான் கூட ஒரு தடவை தேவா வந்து மியூசிக்கு அவர் வந்து என்ன பண்ணார், அவர் முறைப்படி சங்கீதம்லாம் படிக்கல, ஒரு பெரிய பாடகி, அந்த பாடகி பாட வந்திருக்காங்க. இப்போ ரேண்டமாக ஒரு டியூன் ஒன்று வாசிக்கிறார். வாசிச்ச உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பிரமாதமான கர்நாடிக்கு ராகம் அது. அந்த ராகத்தோட பேரை சொல்லி, சார் எப்படி சார் அப்படின்னு தேவா கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் அவர் என்ன சொன்னாராம், அம்மா எனக்கு இந்த கர்நாடிக் ராகம், கர்நாடிக் சங்கீதம் இதெல்லாம் சுட்டு போட்டாலும் வராதுமா, எனக்கு எனக்கு தெரியும் தெரியாது, நான் ஓப்பனாக சொல்கிறேன். அப்படி அமைஞ்சிச்சானோடனே அவங்களும் பெரிய ஆச்சரியம் ஆயிடுச்சான். சார் நீங்கள் வாய்த்தது, நீங்கள் வாசிச்சது அந்த ராகம் பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே சரிமானோடனே இவருடைய அந்த ஓப்பனாக சொன்ன விதம் இருக்குல்ல, அந்த பாடகிக்கு பயங்கரமாக பிடிச்சி போச்சான். என்னையா மனுஷன் இவரு இந்த இடத்துல நடிப்பாங்க, ஆமா ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தன்னிடம் திறமை இல்லை, தன்னை வந்து இது மாதிரி சொல்லி காமிக்கிறேன்னா கோவப்படுவாங்க, வந்து வேலையை பாருமா, அடுத்து எது பாருமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓப்பனா இவர் அடிச்சிட்டார். அதுதான் தேவாவுடைய பலமே. இதை தாண்டி இந்த சகோதரர்கள் ரெண்டு பேரும் sabesh murali இருக்காங்க இல்லைங்களா, இவங்க தான் தேவாவில் பாதி என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. என்ன ஆச்சு சபேஷுக்கு அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சம்பவம் மட்டும் சொல்றேன், ஏன்னா இதுல மாற்று கருத்து கிடையாது கிடையாதுன்னு சொல்றதுக்கு. ஒரு மிக முக்கியமான ஸ்டார் நடிகருடைய படம், அந்த படத்துக்கு தேவா தான் மியூசிக்கு.
ஓகே, அது ஒரு ஒரு சீரியஸான ஒரு கதை வந்து அந்த கதையை பண்ணலாமா வேணாமான்னு அந்த ப்ரொடியூசர் வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்காரு. துணிஞ்சு பண்ண வைக்கிறார். ஏன்னா அந்த டைரக்டர் இந்த ப்ரொடியூசருக்கு ஒரு முதல் படம் ஒரு கமர்ஷியலை இட்டு கொடுத்துட்டாரு. ஆனால் ரைட்டு இட்டு கொடுத்துட்டாரு, பண்ணட்டும், வந்து ஓடினா ரைட்டு, ஓடலன்னா நஷ்ட கணக்கில் எழுதிட்டு போயிடுவோன்ட்டு பண்ண வைக்கிறாங்க. அப்போ பாட்டு கம்போஸ் ஆகிட்டே இருக்குது. ஆகிட்டே இருக்கும் பொழுது ஒரு ஹீரோவுக்கு ஒரு ரொம்ப சோகமான ஒரு சுச்சுவேஷன், அதுவும் கிளைமேக்ஸ் கிட்ட நெருக்கத்தில். அப்போ என்ன பண்ணுறாங்க, தேவா வந்து ஒரு கம்போஸ் ஒன்று பண்ணுறாரு. பொதுவாக வந்து ஒரு சோக கீதம், ஒரு சோக பாடல் ஒன்று கம்போஸ் பண்ணுறாப்புல, அதுவும் கிளைமேக்ஸில். அப்போ இறந்து போன sabesh என்ன பண்ணுறாராம், அண்ணா நிறுத்துங்க அப்படின்றான். என்னத்துக்கு தம்பி இன்னொன்று எல்லாம் உட்காந்துட்டு இந்த இடத்துல வந்து ஒரு கானா போட்டால் எப்படி இருக்கும்னு ஒன்று. அப்புறம் தோ முகம் மாறுது. அதை வந்து டைரக்டர் ஒத்துக்கல, ப்ரொடியூசர் வந்து இல்லை இல்லை என்ன எவ்வளோ முக்கியமான இடம், இந்த கதையோடைய ஒரு முக்கியமான பகுதியே இதுதான், இந்த கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி வர இந்த சோக பாட்டு தான், இதில் வந்து கானா வந்து சொருவுறீங்க நீங்கள் அப்படின்னு. இல்லை சார், நான் சமீபமாக ஒவ்வொரு தேட்டராக போய் பார்த்துட்டு இருக்கேன், இந்த சோக பாடல் வரும்பொழுது மட்டும் எழுந்து வெளியே போயிடுறாங்க, எழுந்து தம்மடிக்கு போயிடுறாங்க, கிளம்பி போயிடுறாங்க, அப்படி போய் கேன்டீனில் போய் காபி சாப்பிட்டு வராங்க, எழுந்து போயிடுறாங்க. இந்த இடத்துல கானா போட்டால் பிரமாதமாக இருக்கும் அப்படின்னா சரி ஒரு முயற்சி தான் பண்ணி பார்க்கலாம்னா அந்த டைரக்டருக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, ப்ரொடியூசருக்கும் கொஞ்சம் சுணக்கமாக இருக்காரு. சரி ஓகே பார்ப்போமே அப்படின்ட்டு தான் அதை வந்து கம்போஸ் பண்ணி அந்த பாடல் ரெக்கார்டிங் ஆகி அதன் பிறகு திரைப்படம் ஆக்கும் போது வரைக்கும் கூட அந்த டைரக்டர் என்ன சொல்கிறாராம் ப்ரொடியூசர்கிட்ட, சார் இதை வேணா மாற்றிக்கலாமா தேவா கிட்ட சொல்லி ஒரு சோகப்படலாம் மாற்றிக்கலாமான்னு. இல்லைங்க பரவாயில்ல, நம்ம புது முயற்சி பண்ணி தான் பார்ப்போம் அப்படின்ட்டு ஓகேன்றாங்க. ஓகேன்னு ஆகி அந்த படம் திரைப்படம் வந்து அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து அந்த பாடல் கொண்டாடக்கூடிய பாடலாக மாறி அந்த பாடலை கேட்டு தான் இந்தியில அந்த கேரக்டர், ஒரு சின்ன கேரக்டர், அதை நடிக்கிறதுக்கு ஜாக்கி ஷராப் ஒத்துக்கிட்டாரு. என்ன படம்னு நீங்க கண்டுபிடிச்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். காதல் கோட்டை. காதல் கோட்டை படம் தெரியும் உங்களுக்கு, கதை தெரியும். கமலின் முகம் பார்க்காத ஒரு பெண்ணை அஜித் வந்து தேடிக்கிட்டே இருப்பார். வந்து கமலி அனுப்புன ஒரே ஒரு ஒரு சொட்டர், அந்த சொட்டரில் ஒரு தாமரை பூ போட்டிருக்கும், அவ்வளோதான் அடையாளம். அந்த கமலியை கண்டுபிடிப்பதாக தேடிக்கிட்டு இருக்கும்போது கடைசி கிளைமேக்ஸு ரயில்வே ஸ்டேஷனில் மீட் பண்ணுற மாதிரியான ஒரு காட்சிக்கு முன்னாடி தலைவாசல் விஜய் ஆட்டோவில் ஏற்றின்னு போவார். அப்போதான் அந்த பாட்டு வந்து கவலைப்படாதே சகோதரன், அந்த பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த படம் வெற்றி. அதாவது தமிழ் சினிமாவில் தேசிய விருது வாங்கின முதல் இயக்குனர் அகத்தியன். இந்த ஒரு பாடலைத்தான் ஜாக்கி ஷராப் இந்தியில பார்த்துட்டு இந்த பாடலில் தான் கேட்டுட்டு அந்த தலைவாசல் விஜய் ரோலில் அவர் நடித்தார் வந்து ரீமேக்கில். சொல்றதுக்கான காரணம் என்னன்னா இந்த சென்ஸ் தான், இந்த தம்பிகள் தான், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், தம்பிகள் உடையான் அப்படின்ற அளவுக்கு வந்து தேவாவுக்கு வந்து அமைஞ்சவங்க தான் வந்து. இன்னொரு ஒரு கான்ட்ரவர்சியான மேட்ரு தான், ஒரு சின்ன இதுவாக சொல்லலாம். ஏன்னா அண்ணன் தம்பிங்க ஒத்துமையா இருக்கிறது வந்து ஏதாவது ஒரு சில நிகழ்வுகள் தாங்க நடக்கும் வந்து. அப்படி மீறி ஒத்துமையா இருந்தாலும் வர பெண்கள் வர பெண்கள் பொண்டாட்டிங்க பிரிச்சு விட்டுருவாங்கல்ல, நடக்கும், என்ன வேணாலும் நடக்கும். எவ்வளோ கூட்டு குடும்பத்தில் குளத்தில் கல் எறிஞ்ச மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனால் இவங்க ஃபேமிலிக்குள்ள அவ்வளோ பேரையும் அரவணைத்து அந்த ஒரு சின்ன சலசலப்பு வரும் குடும்பத்தில் வரும், வந்தா கூட தேவா அதை முன்னிருந்து சமாதானப்படுத்தி சரிம்மா விடுமா விட்டு விடுமா போமா அப்படின்னு விடுவாராம். இந்த நேரத்துல ஒரு சம்பவம் நம்ம அப்போ இண்டஸ்ட்ரியில பெரிய அளவில் பேசப்பட்டது வந்து என்னன்னா, ஜெய், நடிகர் ஜெய், தேவாவுடைய தம்பி சம்பத்துடைய மகன் வந்து அவர் வளர்ந்துக்கிட்டு வர்றாரு. ஜெய் வந்து ஃபேமஸ் ஆகிறார், ஜெய் வந்து பிரபலமாக வர்றாரு. அந்த நேரம் என்ன ஆயிடுச்சு, இவங்க இந்த சித்தப்பா பெரியப்பா யாரையும் அவர் மதிக்கிறது இல்லை அப்படின்னு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு படத்தோடைய ஆடியோ லஞ்ச் சத்தியம் தேட்டரில் அப்படி முடிஞ்சு வெளியே வரோம். தேவா வந்து நின்றுட்டு இருக்காரு, அவர் தான் சீஃப் கெஸ்ட். நாங்கள்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம், அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டு இருந்தோடனே கட்ட கட்ட கட்டன்னு ஒரு வேகமாக ஒரு உருவம் அப்படி நடந்து போயிட்டு இருக்குது. அப்படி பார்த்து நாங்கள் இவர் ஜெய் போறாப்புல அப்படின்னு இவர் அப்படி கூப்பிடலான்னு பார்த்தா விறுவிறுன்னு போயிட்டாப்புல. வேகமாக போகிறான் அவன் அப்படின்ட்டு வேகமாக போகிறான், நல்லா நடிக்கிறானா, நல்லா இது பண்ணுறானா, கொஞ்சம் பார்த்து எழுதுங்க சார், அவன் வளர்ற பையன் என்ன விதமாக பாருங்க, தன் தம்பி மகன் தான் பெருமையாக பார்க்குறாரு. ஆனால் அங்கே தான் பெரியப்பா இருக்கிறத பார்த்துட்டு ஏதோ ஒரு கோபம் அந்த நேரத்தில் போயிட்டாப்புல. திரும்ப வர சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஹோண்டா சிட்டி காருன்னு நினைக்கிறேன், ஒரு yellow colour car, sports car. அது வந்து ரெண்டு சைலன்சர் வச்சிருக்கோம், அந்த சத்தம் பயங்கரமாக கேட்கும், உரு உரு உருன்னு சத்தம் கேட்கும். அப்படி தேவா கிட்ட வரும்பொழுது அந்த சத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டு சர்றன்னு ஒரு அடி அடிச்சுட்டு போனாப்புல. போனோன்னு அப்படியே முகம் கொஞ்சம் தேவாவுக்கு மாறினாலும் வந்து சின்ன பையன் இருக்கட்டும் பரவாயில்ல, நம்ம நம்ம பையன் தானே, நம்ம பையன் தானே, சம்பத் பையன் தானே அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு அப்படி போன விதம் இருக்குது. அந்த நேரத்தில் என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, இந்த தேவா பிரதர் இருக்காங்க இல்லைங்களா, இவங்களை வந்து சம்பத் அவர் வந்து அவரும் ஆர்கெஸ்ட்ராலாம் வாசிப்பார். வந்து அவரை வந்து பெரிய அளவில் இவர் வந்து தேவா வந்து வெளிக்கொண்டு வரல, sabesh murali அளவுக்கு வெளிக்கொண்டு வரல. அவர் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகிறது, அப்புறம் அந்த நிகழ்ச்சி அந்த மேடைகளை வந்து ரெடி பண்றது, இது மாதிரி வேலைகள் தான் அவர் பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் ஃப்ளைட்ல போகும்போது அவரை ட்ரெயின்ல ஏற்றி விட்டுருக்காங்க அவன் அப்பாவை அப்படின்ற மாதிரியான சம்பவங்கள். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதுல கொஞ்சம் ஜெய் பயங்கர கடுப்புல இருந்தார் மாதிரியான குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பு, அதை கூட அவங்க மாத்திட்டாங்க. சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, வரதானே செய்யும். அதாவது அந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து அப்படி ஒரு பிரச்சனை பூகம்பமா வரும்போதெல்லாம் வந்து தேவா முன்னிருந்து அதை வந்து சால்வ் பண்ணி வைப்பார். இன்னும் கேட்டால் அவர் என்ன சொல்லுவாராம் வந்து, என்னை மன்னிச்சிருங்கமான்ற அளவு கூட கீழே போயிடுவாராம். ஏன்னா நல்லா இருக்கணும், நாம பெரியவங்க இந்த குடும்பத்துல எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தோம், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தேவா அதை தான் சொல்லுவார் வந்து, சார் வந்து மயிலாப்பூர்ல விசாலாட்சி தோட்டம் குடிசை மாற்று வாரிய பகுதியில் ஒரு சாதாரண ஹவுசிங் போர்டு வீட்டில் இருந்தவங்க தான் இவங்க. ஒரே குடும்பமா, கூட்டு குடும்பமா இருக்கு. தேவாவுடைய அப்பா வந்து ஒரு தபேலா வாசிக்கக்கூடியவர். இப்படி இவங்க வந்து தபேலா வாசிக்கிறது, அவங்க ஏரியாவில் கானா பாடுறத கானாவை கேட்டு வளர்ந்தவங்க.
அதன் பிறகு வந்து கீபோர்டு வாசிக்க கற்றுக்கிட்டாப்புல sabesh வந்து கீபோர்டில் பெரிய கல்லாடி sabesh வந்து அத்தனை மியூசிக் டைரக்டருக்கும் கீபோர்டு வாசிச்சிருக்காப்புல. முக்கியமான ஒரு விஷயம், எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு அவர் அவர்களுடைய குழுவில் கீபோர்டு வாசிக்காது எங்கிட்ட பர்சனலாக சொல்லி ஒரு தடவை ரொம்ப வருத்தப்பட்டாங்க. யாரும் எல்லா மியூசிக் டைரக்டரும் வாசிட்டேன் சார், நான் வந்து எம்எஸ்சி அண்ணனுக்கு மட்டும் என்னால் வாசிக்கல, அது ஒரு பெரிய குறையா எனக்கு என் மனசில் இன்னும் அதாவது வந்து உள்ள தொண்டையில் மாட்டின மீன் முள் மாதிரி இன்னும் உறுத்திக்கிட்டு இருக்குன்னு அவ்வளோ கீபோர்டு பிளேயர் அவர் சொல்லியே இருக்கிறார். வந்து படிக்கிற காலத்துல, எட்டாவது படிக்கிற காலத்துலேயே வந்து இவரை வந்து ஸ்கூல்லேருந்து அந்த நிகழ்ச்சி, இந்த லைட் மியூசிக் குழுலாம் இருக்கும் பாரு, அது நாடக குழு, இவங்கெல்லாம் வந்து சும்மா அப்படியே கார் எடுத்துன்னு வந்து எங்கேயோ ஒரு மூலையில் நிறுத்திட்டு மந்தவெளியில் படிச்சுட்டு இருந்தாராம். வந்து இவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இவங்க தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸாக இருக்கிறாருன்னு சொல்லி கூட்டு போயிடுவாங்க. கூட்டு போயிட்டு அந்த கச்சேரிக்கு அந்த நாடக இதுவுக்கு இவர் வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் அமுச்சு விடுவாங்க வந்து. அதன் பிறகு கடகடன் வந்தவங்க தான் வந்து. ஏன்னா தேவா பார்த்தீங்கன்னா அவர் கம்போஸ் பண்ணுவார், பாடல் வரிகளை ஓகே பண்ணிடுவார். மற்றபடி எல்லா ஆர்கெஸ்ட்ராவும் ரெடி பண்ணுறது வந்து sabesh murali தான். இன்னும் கேட்டால் sabesh முரளியும் மற்ற மியூசிக் டைரக்டர், அதாவது பாட்டு அவங்க பண்ணியிருப்பாங்க வந்து, இவங்க போய் எந்த ஈகோவும் பார்க்காமல் ரீ ரெக்கார்டிங் பண்ணிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு படங்கள் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. பெரிய ஹிட்டு. அதில் வந்து எனக்கு தெரிஞ்சு சமுத்திரம் படம் வந்து அவங்க தான் முதல் மியூசிக் டைரக்டராக கே எஸ் ரவிக்குமார் தான் அறிமுகப்படுத்தினார். பெரிய ஹிட்டு அந்த இது வந்து. அது கூட வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க வந்து தேவா கிட்ட வந்து, உங்கள் பிரதரை நான் அறிமுகப்படுத்தினேன். ஐயோ அண்ணே தாராளமாக அறிமுகப்படுத்துங்க, அவங்களும் மேலே வரணும் இல்லை, இவ்வளோ காலம் எங்கிட்டே வச்சுட்டு இருப்பாங்க, மேலே அறிமுகப்படுத்துங்க. இதுதாங்க தேவாவுடைய குணம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்தப்போ இந்த ரோஜா படம், ரோஜா பட டைம்ல வந்து ஏஆர் ரகுமான் அறிமுகமாகறாரு, பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் வந்து பிரிண்ட் மீடியாவில் ஒரு கான்ட்ரவர்சி ஒன்று வந்தது. என்னன்னா, இந்த வாய்ப்பு ரோஜா பட வாய்ப்பு வந்து தேவாவுக்கு போக வேண்டியது, உள்ள பூந்து யாரோ வந்து பாலச்சந்தருடைய மனசை கெடுத்து, ஏன்னா அவங்க ப்ரொடக்ஷன் தான், கவிதாலயா ப்ரொடக்ஷன் தான், கெடுத்து மணிரத்னம் கிட்ட ரகுமானை அறிமுகப்படுத்தி தேவாவுக்கு போகிற வாய்ப்பை வந்து கெடுத்துட்டாங்க. ஏன்னா தேவா வந்து ரொம்ப வந்து ஒரு விளிம்பு நிலையிலேருந்து ஒரு வந்த மனிதரை வந்து, அதனால அவருடைய மியூசிக்லாம் இவங்க மதிக்கல, இவங்கெல்லாம் வந்து உயர்தட்டு வகுப்பை சேர்ந்தவங்க அப்படி இப்படின்னு. ஏன்னா ரகுமான் கூட இஸ்லாமியர் தான், இவங்க ஏதோ ஏதோ இது பண்ணி அது பெரிய கான்ட்ரவர்சி ஆன போது sabesh murali தான் வந்து பத்திரிகையாளர் மீட் பண்ணி சொன்னாங்க, சார் கிடையவே கிடையாது சார், சத்தியமா கிடையாது. என்ன காரணம்னா அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அதே கவிதாலயாவில் ரோஜா, அண்ணாமலை, ஜாதிமல்லி மூணு படம் ப்ரொடக்ஷன்ல இருந்தது. மூணு படங்கள் சொல்றாங்க பாருங்க. ரோஜாவுக்கு வந்து ஏஆர் ரகுமான், அண்ணாமலைக்கு வந்து தேவா, ஜாதிமல்லிக்கு வந்து மரகதமணின்னு நினைக்கிறேன், மரகதமணி. இப்படி அவங்க பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இன்னும் கேட்டா அண்ணாமலைக்கு தேவாவை ஓகே பண்ணதே வந்து ரஜினி தான்.
ஓகே பண்ணிட்டு ஏவிஎம்ல டபுள் பாசிட்டிவ் அந்த படத்தை பார்க்குறாங்க. பார்த்து முடிச்ச உடனே ரஜினிக்கு முகம் சின்னதாகி போச்சு. டபுள் பாசிட்டிவ் என்னன்னா ரீ ரெக்கார்டிங் இருக்காது, அதில் வெறுமனே அப்படியே ஓடும். இன்னும் படம் சரியா இல்லையே இல்லையே அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஆயிடுறாரு. ரஜினிக்கு எப்பவுமே வந்து அந்த வெற்றி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இல்லையே இல்லையே அப்படின்னும் பொழுது அப்போது சுரேஷ் கிருஷ்ணன் சொல்கிறாரு, சார் ரீ ரெக்கார்டிங்கோடு பாருங்கள், இந்த படம் வேற லெவலில் இருக்கும். அப்படியா அப்படியான்றாராம். அது வரைக்கும் நம்பிக்கை இல்லையா. ரீ ரெக்கார்டிங்கோட அந்த படத்தை பார்த்து தேவா அப்படி கட்டி பிடிச்சிட்டான். கட்டி பிடிச்சி அதுக்கப்புறம் பாட்சா பண்ணும்போது தான் தேவாவே சொன்னாராம், சார் பத்து அண்ணாமலைக்கு சம்மந்த படம், இந்த படம் நீங்கள் பாருங்க. அதுலேயும் ரஜினிக்கு நம்பிக்கை இல்லையா. ஆனால் முழு படத்தை ரீ ரெக்கார்டிங்கோட பார்த்த பிறகு இந்த படம் நீங்கள் சொன்ன மாதிரியே தேவா பத்து அண்ணாமலைக்கு சமம் அப்படின்னு இருக்காரு. சரி, சபேஷுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பொழுது தீபாவளிக்கு மறுநாள் அவருக்கு வந்து கடுமையான மூச்சு திணறல் ஏற்பட்டு மூளையில் உள்ள ஒரு நரம்பு வெடித்திருக்கிறது. வெடித்து அவர் வந்து வடபழனியில் இருக்க ஒரு பிரபலமான தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. சேர்த்த உடனே அவங்க சொல்லிட்டாங்க, மூளைச்சாவு இவருக்கு, கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் வெண்டிலேட்டரில் வைப்போம், அதன் பிறகு ஓகே அப்படின்னு. ஏற்கனவே ஒரு கிட்னி ப்ராப்ளமும் இருந்திருக்கு, அதை தாண்டி சுகரு, இப்படி இருந்தவுடனே ஒரு ஃபேமிலி, ஒத்துமையான ஃபேமிலி, பஞ்சபாண்டவர்கள் மாதிரி அஞ்சு அண்ணன் தம்பிங்க, அப்படி ஒரு ஒத்துமை. அவங்கள ஒருத்தருடைய இறப்பு அப்படின் பொழுது அது ஒத்துமொத்த குடும்பத்தையும் ஸ்ரீகாந்த் தேவாலாம் அப்படி அழறாப்புல. இவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பெரியப்பா சித்தப்பான்ற மாதிரி பேசிக்க மாட்டாங்க. ஒரு தடவை ஜெய்யா வந்து பேசினார், தேவாப்பா அப்படின்னாரு. வந்து தேவாப்பா அப்படின்னு கூப்பிடுறாரு. இதுதாங்க ஒத்துமை, இது இதுதாங்க அண்ணன் தம்பிங்க. அண்ணன் தம்பிங்களுக்கு அப்புறம் இவங்களுடைய வாரிசு அதுதான். அப்படி இருக்கும் பொழுது உண்மையாகவே தேவாவுடைய ஒரு வலது கை அல்லது இடது கை எதோ வேணாலும் சொல்லலாம், ஒரு பெரிய இழப்பு தான். அந்த இழப்பிலிருந்து மீண்டு வர வேண்டும். அதை தாண்டி sabesh மாதிரியான ஒரு ஒரு திரைக்கலைஞர்கள் இன்னும் கூட அவங்க புகழடைஞ்சிருக்கலாம், இன்னும் கூட ஃபேமஸ் ஆகிருக்கலாம். இந்த திரையுலகம் அவங்கள அவரை வந்து சரியாக பயன்படுத்திக்கல அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.